Hi friends, welcome to Aim to Officer. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா மரபுத்தொடர் வரிசையுடைய இரண்டாவது வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அழித்தழித்து. அழித்தழுத்து அப்படின்னா திரும்ப திரும்ப, மீண்டும் மீண்டும். அழிவழக்கு. அழிவழக்கு அப்படின்னா வீண் வழக்கு, வீணான வழக்கு போடுறது தான் அழிவழக்கு. அழுகல்லன் தொழுகல்லன். அழுகல்லன் தொழுகல்லன் அப்படின்னா பாசாங்கு செய்கிறவன். அழுமூஞ்சி. அழுமூஞ்சினா பொலிவற்ற முகம் உள்ளவன். அளப்பளத்தல். அளப்பளத்தல் அப்படின்னா அளப்புதல் அல்லது முறுமுறுத்தல். அளப்பறிதல். அளப்பறிதல்னா உட்கருத்தை வந்து தந்திரமாக தெரிஞ்சுக்கிறது, உட்கருத்தை வந்து தந்திரமாக தெரிஞ்சுக்கிறது தான் அளப்பறிதல். அலாவலா அலாவலாவுதல்னா கலந்து பேசுதல், கலந்து கலந்து பேசுறது தான் அலாவலாவுதல். அளவுபடுத்தல். அளவுபடுத்துதல் அப்படின்னா வரையறை செய்தல், இவ்வளோ தான் இருக்குன்னு சொல்லிட்டு வரையறை செய்கிறது தான் அளவுபடுத்துதல். அல்லாடி தள்ளாடி. அல்லாடி தள்ளாடி அப்படின்னா தளர்ந்த நடையாக இருக்குது. அள்ளி கொடுத்தல்னா மிகச் சம்பாதித்தல். அள்ளி கூட்டுதல்னா அதிகமாக சம்பாதிக்கிறது தான் அள்ளி கூட்டுதல். அள்ளி துள்ளுதல். அள்ளி துள்ளுதல் அப்படின்னா மிகச் செருக்குதல். அள்ளி இறைத்தல். அள்ளி இறைத்தல்னா அளவுக்கு மிச்சமாக நம்ம செலவு பண்ணுறது தான் அள்ளி இறைத்தல். அள்ளி விடுதல். அள்ளி விடுதல் அப்படின்னா ஏராளமாக கொடுக்கறது தான் அள்ளி விடுதல். அறக்க பறக்க. அறக்க பறக்கம்னா விழுந்து விழுந்து வேக வேகமாக போடுறது தான் அறக்க பறக்க. அறம்பாடுதல். அறம்பாடுதல்னா தீச்சொற்பட்டு தீ பயனுண்டாக பாடுதல். அறம்பாடுதல்னா தீச்சொற்பட்டு தீ பயனுண்டாக பாடுதல். அரிதுயில். அரிதுயில் அப்படின்னா யோக நித்திரை. துயில்னாவே தூங்குறது, அரிதுயில்னா யோக நித்திரை. அறிமுகம். அறிமுகம்னா அறிமுகப்படுத்த வைக்கிறது தான், பழக்கப்படுத்துறது தான் தெரிந்த முகம். அறிவா அறிவறிவாகனா விளக்கமாக தீர அறுதிடுதல், அதாவது முடிவுக்கு கொண்டு வருதல். அறுத்து கட்டுதல். அறுத்து கட்டுதல்னா தாலி நீங்கிய பின் மறுதாலி கட்டி மணத்தல். அறுத்து கட்டுதல்னா தாலி நீங்கிய பின் மறுதாலி கட்டி மணத்தல் தான் அறுத்து கட்டுதல். அறுப்புச்சுகம். அறுப்புச்சுகம்னா விதவைக்கு கொடுக்கும் பொருள் தான் அறுப்புச்சுகம். அரைக்கூவுதல். அரைக்கூவுதல்னா போருக்கு அழைக்கிறது தான் வந்து அரைக்கூவுதல். அரைமுறையிடுதல்னா குறை தெரிகிறது. அரைமுறைனா எவ்வளோ குறைகள் சொல்கிறது வந்து அரைமுறையிடுதல். அற்றுப்போதல். அற்றுப்போதல்னா முழுவதும் ஒழிதல், அது இடைமுறிதல். அற்றுப்போதல்னா மொத்தம் போயிடுது, அதான் அற்றுப்போதல். ஆக்கங்கூறுதல். ஆக்கங்கூறுதல்னா ஆசி கூறுதல் அல்லது வாழ்த்துதல். ஆசாரக்கல்லன். ஆசாரக்கல்லன்னா ஆசாரமாக இருக்கிறவன் தான், ஒழுக்கம் உள்ளவனை போல் நடுக்கம் நடிக்கின்ற ஒரு கல்லன். ஆசாரக்கல்லன்னா ஒழுக்கம் இருக்கிறவன் போல நடிக்கிறவன் தான் ஆசாரக்கல்லன். ஆசை வார்த்தை. ஆசை வார்த்தையை சொல்கிறதுனா நம்பிக்கை சொல்கிறான், நம்பிக்கை இருக்கிற மாதிரி சொல்லி ஏமாத்துறது, அதான் ஆசை வார்த்தை. ஆடைக்கும் கொடைக்கும் எல்லா பருவ காலத்துக்கும். ஆட்கொள்ளுதல்னா அடிமை கொள்ளுதல்.
ஆணி கொள்ளுதல். ஆணி கொள்ளுதல்னா இருப்பிடத்தை நிலை பெற செய்து கொள்ளுதல். ஆணி கொள்ளுதல்னா அந்த இடத்துல நம்ம ஆணித்தனமாக நிற்கணும், அதுதான் ஆணி கொள்ளுதல். ஆணித்தரம்னா முற்ற முதற்தரம். ஆணித்தரமாக சொல்கிறதுனா ரொம்ப நல்ல தரமாக இருக்கிறது ஆணித்தரம். ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம்னா ஆரவாரம் செய்கிறது, போராட்டம் செய்கிறது. ஆளா பறத்தல். ஆளா பறத்தல்னா திண்டாடுதல். ஆவி சேர்த்தல். ஆவி சேர்த்தல்னா கட்டி இணை தைத்தல். ஆவி சேர்த்தல்னா கட்டி இணைத்தல், கட்டி அணைச்சிக்கிறது தான் ஆவி சேர்த்தல். ஆழம் பார்த்தல். ஆழம் பார்த்தல்னா ஒரு ஒருவன் அறிவு முதலட்டி ஆராய்தல். ஒருவனோட அறிவு எல்லாத்தையுமே ஆராயிறது தான் ஆழம் பார்த்தல். ஆழும் பாழுமாய். ஆழும் பாழுமாய்னா சீர்கேடாய், வீணாக இருக்கிறது ஆழும் பாழுமாய். ஆறப்போடுதல். ஆறப்போடுதல்னா காலந்தாழ்த்துதல். ஆறல் பீறல்னா பயனற்றது. ஆற அமர அப்படின்னா அமைதியாக இருக்கிறது. ஆற்றா மாட்டாமைனா முடியாமை, தாங்க முடியாமை. ஆற்றுறுத்தல். ஆற்றுறுத்தல்னா இடையிற்கை, இடையில கை விரத்த ஆற்றுறுத்தல். ஆற்றுப்படுத்துதல்னா வழி செலுத்துதல். ஆற்றுனா உணவு நம்ம கேள்விப்பட்டோம், வழி உணவு அந்த மாதிரி. ஆற்றுப்படுத்துதல்னா வழி செலுத்துதல். இசகு பிசகு. இசகு பிசகுனா முறைகேடு. இசைக்கேடுனா சீர்கெட்ட நிலை.